ஏஐயோடைய வேலை, நீ எனக்கு என்ன ஒரு டாக்குமெண்ட் கேட்டுட்டு இல்லை, எப்படியாவது நான் அதை ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அது உண்மையை தான் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அதுக்கு டீச் பண்ணணும். டீச் பண்ணலைன்னா அது உருவாக்கிடும். ஜென்ரேட்டிவ் ஏஐ அதோட முதல் வேலை வந்து ஜென்ரேட் பண்ணுறது தான், வெரிஃபை பண்ணுறது கிடையாது. அப்போ இந்த ஒரு பிரச்சனை வந்து தொடர்ந்து இருக்கும்.
அதே மாரி ஒரு ஒரு சின்ன குழந்தை ஃபோட்டோவ எடுத்து போட்டு இது தீபாவளி விஷயம் சொல்றேன். இப்ப சொல்ல மாட்டேங்குது. அது ரியல் ஃபோட்டோவா இருந்தா, ஏன்னா அதுக்கான இப்ப அந்த மாரி ஒரு ஒரு ஃபோட்டோவ வச்சு நீங்க வந்து ஒரு இந்த படங்கள், ஆபாச படங்கள் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுனால, அது எல்லாத்தையும் இப்ப வந்து ரொம்ப தெளிவா இல்ல நான் இத பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த காரணம் சொன்னா ப்ராம்ப்ட்ட வேற மாரி ஏதாவது குடுத்து தில்லாலங்கடி பண்ணுவாங்க.
இல்லை, அதுக்கு நிறையா வழி இருக்குது.
ம்.
ப்ராம்ப்டை மாற்றி கொடுத்து பண்ணுறதுக்கு வழி இருக்குது. எப்படி வந்து இந்த ஆட்டோமேட்டட் கார்ஸ், அதுக்கு வந்து என்னென்னா ஆட்டோ டிரைவர்ஸை வச்சு ட்ரெயின் பண்ணுறாங்க.
ஆ.
சென்னைக்குள்ளே ஓட்டுறதுக்கெல்லாம் வந்து ஆட்டோ டிரைவர்ஸை, இல்லை இந்திய நகரங்களில் ஆட்டோ டிரைவர்ஸை வச்சு ட்ரெயின் பண்ணிவிட்டு வழிகள்லாம் வந்து அதுக்கு ஈஸியாக தெரியும். இல்லை அந்த ஒரு போக்குவரத்தை எப்படி நேவிகேட் பண்ணுறதுங்கிறத ஏஐ அவங்ககிட்ட இருந்து கற்றுக்குது.
வீட்ல சொல்ட்டு வந்தியான்னு கேட்டா என்ன பதில் சொல்லணும்?
ஆமாம் ஆமாம், அதுவும் சொல்லி தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
Geno நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தேதிக்கு நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கட்டுரையோ, இல்ல ஏதாவது ஒரு ஒரு படிக்கணும் அப்படின்னாலே, இது வந்து ஒரு மனுஷன் எழுதுனதா, இல்ல ஏஐல போட்டிருக்காங்களா? இந்த இந்த ஒரு குழப்பம் இருக்கு. சில நேரத்தில பயமும் இருக்கு. ஏன்னா, அது அவ்வளோ நல்லா எழுதுது. அந்த மாதிரி ஒரு நிறுவனம் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு ஆஸ்திரேலிய அரசாங்கத்துக்கு வந்து ஒரு ரிப்போர்ட்ட ஃபுல்லா ஏஐல வந்து அடிச்சு குடுத்துருக்காங்க. அது என்ன ஆச்சு? இதனுடைய பாரதூரமான விளைவுகள் என்ன? இப்ப இது ஒரு நாட்டுக்கு நடந்தது வந்து இன்னைக்கு யாருக்கு வேணாலும் நம்மளுக்கு வந்து நடக்கக்கூடும். இத வந்து எப்படி நம்ம ஒரு ஒரு சமூகமா அணுகணும், இல்ல ஒரு தனிநபரா அணுகணும், அத பத்தி பேசலாம். வணக்கம் ஷான்.
Hi Siva.
Okay. இது என்ன என்ன கத?
அதாவது ஆஸ்திரேலிய அரசாங்கம் அவர்களுடைய ஒரு அரசாங்கத்துக்கு தேவையான ஒரு ரிப்போர்ட், அது வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணி டேட்டாலாம் ஸ்டடி பண்ணி அவங்களுடைய வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஒரு தரவு, அதை வந்து ஒரு ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட 300-400 பக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு அறிக்கை. அதை பண்ணக்கூடிய வேலை, அந்த கன்சல்டிங் ஜாபை வந்து டிலாய்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
டிலாய்ட்டு தான் இதை பண்ணி கொடுத்துருக்கு. அந்த ரிப்போர்ட்டெல்லாம் ஜூலை 2025 ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அந்த ரிப்போர்ட் பப்ளிஷும் ஆகிடுச்சு, பப்ளிக்கில் இருக்குது. ஒரு ப்ரொஃபஸர் அதை வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காரு. அதில் இருக்கக்கூடிய பல தரவுகள், அந்த சைட்டேஷன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே வந்து ஏஐ வந்து ஹலூசினேட் பண்ணி உருவாக்கியிருக்கு.
இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுருக்கு. ம்.
ஆமாம், அதுவே வந்து ஒரு சயின்டிஃபிக் பேப்பரையோ ஏதோ ஒன்று ரெஃபர் பண்ணுறது, அந்த பேப்பரையும் அதுவே வந்து உருவாக்குறது.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஏஐ பண்ணியிருக்கு. அந்த மொத்த ஒரு ரிப்போர்ட்டில் நிறைய இடங்களில் இந்த மாதிரி இருக்கிறதா அதை அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை பண்ணுறதுக்கு வந்து டிலாய்ட் என்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னா, மைக்ரோசாஃப்டோடைய கோபைலட். கோபைலட்டுக்குள்ளே அவங்க பயன்படுத்தின மொழி மாதிரி வந்து GPT-4.
இதை பயன்படுத்தி தான் அந்த ரிப்போர்ட்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதை நம்பி ஒரு அரசாங்கம் வந்து நடவடிக்கைகள், முடிவுகள், கொள்கை முடிவுகளை எடுக்க போகுது.
முடிவுகள், கொள்கை முடிவுகள் எடுக்குது. ம்.
இந்த அறிக்கைக்காக வந்து டெலாய்ட் கிட்டத்தட்ட ஒரு $440,000, அதாவது வந்து ஒரு ஹாஃப் அ மில்லியன் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு நம்ம மதிப்பில் ஒரு 3.5-4 கோடி வந்து அந்த ஒரு ரிப்போர்ட்டுக்காக வாங்கியிருக்கு.
பல கோடிகள் இருக்கும் எப்படியும்.
இவங்க வந்து இப்போ இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆகி இப்போது அவங்க டெலாய்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கு. ஆஸ்திரேலிய அரசாங்கம் வந்து இனிமேல் நாங்கள் வந்து ஏஐ குறித்து நிறைய ஸ்ட்ரிக்டான கண்டிஷன்லாம் போடுவோம்.
ம்.
யாருக்காவது நாங்கள் வந்து இந்த மாதிரி வேலை கொடுக்கும்போது ஏஐ
அந்த ரிப்போர்ட்ட யார்ட்டயாவது குடுத்து திரும்ப அதையும் அவன் ஏஐல போட்டு குடுப்பான்.
பயன்படுத்துறதுல வந்து நாங்கள் ஸ்ட்ரிக்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை கான்ட்ரவர்சி நடந்துட்டு இருக்கும்போது டெலாய்ட் வந்து கிளாட் கூட வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ஒப்பந்தம்.
அவங்க கிளாட் ஏஐ வந்து நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி. இதுதான் இந்த செய்தியுடைய பின்புலம்.
இதுக்கு தானே பாஸ் உங்கள அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ஆமாம்.
சரி, இப்போ நீங்க சொல்ற மாரி ஒரு ஒரு அரசாங்கமோ, இல்ல ஒரு தனிநபரோ வந்து அந்த மாரி ஸ்ட்ரிக்ட்டா இருந்துற முடியுமா?
ரொம்ப சிரமம். ஏன்னா இப்போ டெலாய்ட் வந்து அவங்க தெரிஞ்சு இதை பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களோட இந்த இந்த அறிக்கையை செய்யக்கூடிய ஒரு ஆள், அதில் இருக்கக்கூடிய ஒரு டீம் மெம்பர் வந்து இந்த ஏஐ பயன்படுத்தி இதை பண்ணியிருக்கலாம்.
ம்.
அடுத்தடுத்த கட்டத்தில் அதை வந்து அந்த டாக்குமெண்ட்டை செக் பண்ணவங்களுக்கு இது பொய் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு இது இல்லை. ஏன்னா அவ்வளோ அழகாக அது வந்து எழுதும்.
ம். ம்.
ஒரு சயின்டிஃபிக் ரிப்போர்ட் எப்படி இருக்குமோ அதை அப்படியே அதே மாதிரி பண்ணக்கூடிய திறமை வந்து ஏஐக்கு உண்டு.
ஆமா.
ஸோ நீங்கள் சும்மா படித்து பார்க்குறது மூலமாக அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இந்த ஆபத்து வந்து இருக்கும். ஏஐக்கு அவங்க ஏஐயோடைய வேலை, நீ எனக்கு என்ன ஒரு டாக்குமெண்ட் கேட்டுட்டு எப்படியாவது நான் அதை ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
ம்.
அது உண்மையை தான் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அதுக்கு டீச் பண்ணணும்.
ம்.
டீச் பண்ணலைன்னா அது உருவாக்கிடும். ஜென்ரேட்டிவ் ஏஐ அதோட முதல் வேலை வந்து ஜென்ரேட் பண்ணுறது தான், வெரிஃபை பண்ணுறது கிடையாது.
பேரே ஆமா.
அப்போ இந்த ஒரு பிரச்சனை வந்து தொடர்ந்து இருக்கும். இதை எப்படி நம்ம மிட்டிகேட் பண்ணலாம் அப்படின்னா, இவங்க சொன்ன மாதிரி கண்டிஷன்ஸ், நான் இந்த மாதிரி ஹலூசினேட் பண்ணிடுச்சுங்கிறத வேலிடேட் பண்ணி கொடுக்க வேண்டியது உன்னுடைய வேலை.
ம்.
அதில் தப்பு வந்துச்சுன்னா நான் வந்து இவ்வளோ ஃபைன் போடுவேன், இந்த அளவுக்கு ஒரு ஹெவியான இது இருக்கும் அப்படின்னு ஒரு பயத்தை உருவாக்கி தான் இதை வந்து சரி பண்ண முடியும். அதே நேரத்தில் வந்து ஏஐ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியும் சில, அதாவது அரசாங்கங்கள் அந்த முடிவை எடுக்கலாம். அரசாங்கமோ இல்லை வந்து ஒரு இராணுவம் சார்ந்த விஷயங்கள், இல்லை ஹெல்த் கேர், எதுலலாம் வந்து ஒரு தப்பு நடந்துருச்சு, டாக்குமெண்ட்டில் தப்பு வந்துருச்சுன்னா அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமோ, அவங்களாம் எதிர்காலத்தில் என்ன பண்ணுவாங்களா, எனக்கு மேனுவல் மட்டும்தான் வேணும்.
ம். தல உருளுமோ? ம்.
இப்போது வங்கிகளுக்கு நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் பண்ணுறீங்க, இல்லை கவர்மெண்ட் இராணுவத்துக்கு சாஃப்ட்வேர் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நிறைய பேக்ரவுண்ட் செக் இருக்குது. நீங்கள் கம்பல்சரி ஆஃபீஸில் போய் தான் பண்ணணும், ஃபைலை வெளியில் எடுத்துகிட்டு வர முடியாது.
ம்.
இந்த மாதிரி கண்டிஷன்ஸோட தான் ஒர்க் பண்ணணும். இன்றைக்கி மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அதில் பண்ண முடியாது.
ஆ.
அதே மாதிரி ஏஐ பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து எதிர்காலத்தில் வந்துடும். இதுக்கெல்லாம் பயன்படுத்தவே கூடாது, ஜீரோ.
ம்.
ஏஐ வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு அவங்க வந்து வால் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
சரி, இப்போ ஒரு ஒரு அரசாங்கங்கள் வந்து they can flex their muscle. இது நீ பண்ணேன்னா உனக்கு $2 மில்லியன் ஃபைன் போடுவேன் அப்படின்னு. ஒரு ஒரு தனிநபரா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு வந்து ஒரு அறிக்கையோ, இல்ல நான் ஏதோ ஒண்ண படிக்கிறேன். இது இது வந்து ஏஐ ஜெனரேட்டடா இல்ல ஒரு மனிதன் எழுதுனானாங்கிறத நான் எப்படி வேலிடேட் பண்ண முடியும்? எனக்கு அதுக்கான எந்த மெக்கானிசமோ, எந்த விதமான வழிமுறையோ கிடையாதுல்ல.
இல்லை, அதுக்குமே ஏஐ தான் பயன்படுத்துகிறாங்க இன்றைக்கி.
ம்.
ஒரு ஏஐலேருந்து வரக்கூடிய ஒரு அவுட்புட்டில் இருக்கிற டேட்டா எல்லாம் உண்மையானு பார்க்குறதுக்கு இன்னொரு ஏஐ வந்து நம்ம பயன்படுத்த முடியும். எதிர்காலத்தில் இந்த ஹலூசினேஷனை குறைக்கிறதுக்கான நடவடிக்கையில் எல்லாருமே ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி இது ஒரு பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து இதை ரிமூவ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் ரீட்ரெயின் பண்ணுறாங்க. இப்போ வந்து நிறையா வந்து ஓப்பன் ஏஐ பார்த்தீங்கன்னா நிறைய வங்கியில் வந்து அனுபவம் உள்ளவர்கள், அந்த ஃபினான்ஸ் எக்ஸ்பர்டீஸ் இருக்கிறவங்கள நூற்றுக்கணக்கில் வேலைக்கு எடுத்து அவங்களோட ஏஐ ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, இவங்க இதுக்கு முன்னாடி அதை ட்ரெயின் பண்ணப்போ அது வந்து விக்கிபீடியாவில இருந்தோ இல்லை ஓப்பன் அவைலபிளாக இருக்கக்கூடிய டேட்டாவை எடுத்து ட்ரெயின் ஆகிருக்கும், பழைய டேட்டாவாகவும் இருக்கும். அப்போ அதிலிருந்து அது வந்து சொல்யூஷன்ஸ் கொடுக்கும்போதோ பதில் சொல்லும்போதோ அது ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக இல்லை, அதை பயன்படுத்த முடியல அப்படின்னு பெரிய நிறைய ஃபீட்பேக் வர்றதுனால துறை சார்ந்த வல்லுநர்களை எடுத்து அவங்க வந்து ஏஐ வந்து ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
எப்படி வந்து இந்த ஆட்டோமேட்டட் கார்ஸ், அதுக்கு வந்து என்னென்னா ஆட்டோ டிரைவர்ஸை வச்சு ட்ரெயின் பண்ணுறாங்க.
ஆ.
சென்னைக்குள்ளே ஓட்டுறதுக்கெல்லாம் வந்து ஆட்டோ டிரைவர்ஸை, இல்லை இந்திய நகரங்களில் ஆட்டோ டிரைவர்ஸை வச்சு ட்ரெயின் பண்ணிவிட்டு வழிகள்லாம் வந்து அதுக்கு ஈஸியாக தெரியும். இல்லை அந்த ஒரு போக்குவரத்தை எப்படி நேவிகேட் பண்ணுறதுங்கிறத ஏஐ அவங்ககிட்ட இருந்து கற்றுக்குது.
வீட்ல சொல்ட்டு வந்தியான்னு கேட்டா என்ன பதில் சொல்லணும்?
ஆமாம் ஆமாம், அதுவும் சொல்லி தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் அதுவும் சேர்ந்து வரும் ஏஐக்கு.
ம்.
அப்போது இவங்க வந்து டிராஃபிக் வயலேட் பண்ணாங்கன்னா அந்த ஏஐயும் டிராஃபிக் வயலேட் பண்ணும்.
இதுவே கேட்கும்னு நெனைக்கிறேன். வீட்ல சொல்ட்டு வந்துட்டியான்னு.
அது ஒரு ஆபத்து இருக்குது.
ஆமா.
நீங்கள் வந்து ஒரு சிவப்பு விளக்கு பார்த்தா நிற்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஆட்டோ டிரைவர் நிற்காம போயிட்டாருன்னா அது அடுத்த வாட்டிலேருந்து நிற்காம போகும்.
ம்.
ஸோ இது வந்து மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் ஏஐயும் செய்யக்கூடும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற ஒரு சிக்கல்.
இப்போ ஆக்சுவலா இந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்பெர்ட்ஸ எடுத்து பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் தீபாவளிய ஒட்டி வந்து அந்த ரூவா நோட்ல இருக்கிற காந்தி தாத்தா வந்து தீபாவளி விஷ் பண்ணா எப்படி இருக்கும்னு நான் வந்து அந்த ரூவா நோட்ட ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா, இல்ல என்னால இத பண்ண முடியாது. நான் இத பண்ணக்கூடாது. அது அது I think ஏதோ ஒரு கார்ட் ரெயில் வச்சிருக்காங்கன்னு நெனைக்கிறேன். பணம் சார்ந்த விஷயங்கள்ல.
பணம் இல்லை, இந்த மாதிரி ஒரு நேஷ்னல் ஃபிகர்ஸை வந்து வச்சு அனிமேட் பண்ணுறதையும்.
இல்ல தனியா பண்றதுக்கு வருது. என் கூட வந்து காந்தி தாத்தா வந்து எனக்கு வந்து அவரோட கண்ணாடிய கழட்டி குடுக்கணும்னு நான் இதுல வியோல பண்ண சொன்னா, ரூவா நோட்டுக்கு மட்டும் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்குது.
ஓகே, ரூபா நோட்டை வந்து
என்கிட்டக்க வந்து காந்தி என் பக்கத்துல வந்து காந்தி தாத்தா நிக்கிறாரு. நான் என்னோட ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்து போடுறேன். நான் ஒரு சோஃபால உட்கார்ந்திருக்கேன். காந்தி தாத்தா வந்து அவர் அவர் ஒரு கண்ணாடி போட்டிருக்காரு. அவர் அதே மாரி ஒரு கண்ணாடி ஒண்ண வந்து என்கிட்டக்க குடுக்குறாரு. அதெல்லாம் பண்ணுது. ஆனா அதுக்கு வந்து இது ரூவா நோட்டு அப்படிங்கிறத வந்து அத ஒரு கார்ட் ரெயில் வச்சிருக்காங்க. அதே மாரி ஒரு ஒரு சின்ன குழந்தை ஃபோட்டோவ எடுத்து போட்டு இது தீபாவளி விஷயம் சொல்றேன். இப்ப சொல்ல மாட்டேங்குது. அது ரியல் ஃபோட்டோவா இருந்தா, ஏன்னா அதுக்கான இப்ப அந்த மாரி ஒரு ஒரு ஃபோட்டோவ வச்சு நீங்க வந்து ஒரு இந்த படங்கள், ஆபாச படங்கள் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுனால, அது எல்லாத்தையும் இப்ப வந்து ரொம்ப தெளிவா இல்ல நான் இத பண்ண மாட்டேன். ஏன்னா அது வந்து இது நான் இந்த காரணத்தினால பண்ண மாட்டேன்னு சொல்லல. ஆனா இது வந்து இல்ல இதுல ஒரு எரர் இருக்கு. ஏன்னா இந்த காரணம் சொன்னா ப்ராம்ப்ட்ட வேற மாரி ஏதாவது குடுத்து தில்லாலங்கடி பண்ணுவாங்க.
இல்ல, அதுக்கு நெறையா வழி இருக்கு.
ம்.
ப்ராம்ப்ட்ட மாத்தி குடுத்து பண்றதுக்கு வழி இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லா ஓப்பன் ஏஐ உட்பட எல்லாருமே வந்து ஓப்பன் வெயிட்ஸ் குடுத்துருக்காங்க.
ம். ம்.
அத வந்து நீங்களே ஹோஸ்ட் பண்ண முடியும்.
ஆ.
அப்போ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் இல்லாம நீங்க வந்து அத செயல்படுத்தவும் முடியும்.
ம்.
அதனால இந்த ஆபத்துங்கிறத வந்து எப்படி நம்ம பண்ணணும்னா, தவறுகளை ரொம்ப சீரியஸா தண்டிக்க ஆரம்பிச்சா மட்டும் தான் இது குறையும் இப்போ.
ஓகே. ஸோ அப்ப நான் வந்து இப்ப ஒரு ஒரு அரசாங்கங்கள் வந்து வேற வழிமுறைகளுக்கு போகுதுன்னா, நான் வந்து இன்னொன்னு ஒரு ஒரு பெஸ்ட் டிஃபென்ஸ் வந்து நான் எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட பார்க்கிறது மட்டும் தான் எனக்கான.
ஆமா. ம். இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு புகைப்படம் வருது. நெட்டுல ஒரு விஷயம் பார்க்குறேன், செய்தி பார்க்குறேன். ஏன் உங்க அப்பா வந்து ஃபோன் பண்ணி எனக்கு பணம் அனுப்புன்னு சொல்றாரு. இந்த மாரி டிஜிட்டலா உங்களுக்கு என்ன வந்தாலும், முதல்ல வந்து அது பொய்ன்னு தான் நெனைக்கணும்.
ம். ம்.
அது உண்மைன்னு கண்டுபிடிக்கிறக்கான மெத்தட்ஸ நம்ம வந்து உருவாக்கிக்கணும். அப்ப நான் வந்து அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசணும்.
ம்.
அதே மாதிரி வந்து அவரோட ஃபோனையே அவங்க ஹைஜாக் பண்ணியிருந்தா என்ன பண்றது? அதுக்கு ஏதாவது மெத்தடு.
ம்.
நாம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல இத பத்தி பேசியிருக்கோம். ஃபேமிலிக்குள்ள கோடு வேர்டு வச்சுக்கிறது.
ம். குடும்ப பாட்டு வச்சுக்கிறது எல்லாம்.
குடும்ப பாட்டு மாதிரி குடும்ப ஒரு அது வந்து ஒரு பாடலா இருக்கலாம். இல்ல வந்து ஒரு உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச சில விஷயங்கள் ஒரு பட்டப்பெயரா இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள வந்து நம்ம உருவாக்கிக்க ஆரம்பிக்கணும்.
நிச்சயமா. பார்க்கலாம். இது இது வந்து ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு நடந்திருக்கு. ஒரு தனிநபருக்கும் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நெறைய இருக்கு.
நம்ம கேர்ஃபுல்லா.
தனிநபர்கள் தனிநபருக்கு நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஃபோட்டோவ மார்க் பண்ணிடுறாங்க.
ம்.
நம்மகிட்ட வந்து பணத்த ஏமாத்தி பேங்க் இத எடுத்துடுறாங்க. ஏஐ மூலமா உங்க கூட சேட் பண்ணி, சேட் பண்ணி இப்போ வந்து உங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்பிச்சா அத வந்து நீங்க வந்து டெலீட் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனா உங்ககிட்ட சேட்ல வந்து ஒரு ஒரு பெண் மாதிரி வந்து உங்ககிட்ட பேசி, பேசி பெருசா எதுவும் கேட்க மாட்டாங்க.
ம்.
உங்க நாய் பேர் என்ன? உங்க குழந்தை பேர் என்ன?
ம்.
குழந்தையோட பர்த் டேட் என்ன? கடைசியா பார்த்தா உங்க பாஸ்வேர்ட் எல்லாம் இத சுத்தி தான் நீங்க வச்சிருப்பீங்க.
அந்த கந்தசாமி படத்துல
<coughs>
இது ஸ்ரேயா கிட்டக்கயா அந்த ஹீரோயின் கிட்டக்க இவரு கேள்வி கேட்டுட்டே இருப்பாரு. அந்த இதுல உட்கார்ந்து. அவங்க அப்பாவோட சுவிஸ் பேங்க் அக்கவுண்ட்ட ஹேக் பண்ணி அதுலேருந்து எல்லா இதையும்
ஆமா, ஆமா. இது வந்து ஒரு ஏஐ இப்போ ஒரு மனுஷன் அத பண்ணணும்னா, நான் போய் உட்கார்ந்து அங்க பண்ணணும் அவங்க முன்னாடி.
பேசணும்.
ஒரு ஏஐ பண்ணணும்னா, நான் இந்த ப்ராம்ப்ட் குடுத்து நீ இந்த மாரி பேசணும்னு சொல்லிட்டு, நான் லட்சம் பேர் கூட ஒரே டைம்ல பேச முடியும். அந்த லட்சம் பேருடைய பேங்க் அக்கவுண்ட்ட ஹேக் பண்ண முடியும்.
ம்.
அந்த லட்சம் பேர்ல 10,000 ஹேக் பண்ணாலும் போதுமே எனக்கு.
10,000த்துல ஒரு ஒரு ரூவா எடுத்தா கூட இன்னைக்கு.
ஆமா. இல்ல, ஆக்சஸ் கிடைச்சுச்சுன்னா ஃபுல்லா எடுத்துற வேண்டியது தானே. அது என்ன ரூ.
ம்.
1? ஆனா ரூ. 1 எடுத்தா தெரியாது அவங்களுக்கு.
ஆமா. ஏதோ இந்த சார்ஜ், அந்த சார்ஜ்ன்னு. பார்க்கலாம். நம்ம பாதுகாப்பா இருக்கணும். இதனுடைய முன்னேற்றங்கள், இதனுடைய சாத்தியக்கூறுகள பத்தி நம்ம பேசும்போது, இதனால நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள பத்தியும், நம்ம எவ்வளோ பாதுகாப்பா இருக்கணுங்கிறத பத்தியும் பேசுறது முக்கியம்னு நெனைக்கிறேன். நன்றி ஷான்.
நன்றி சிவா.